இன்று ஞாயிற்றுக்கிழமை 5/10/2025 காலை 7 மணிக்கு பொள்ளாச்சி அருகில் உள்ள குளத்துப்புதூர் கிராமத்தில் 200 மீட்டர் மற்றும் 300 மீட்டர் தூரத்திற்கு காளை வண்டிகள் ஓட்டுவதற்கான ரேக்ளா ரேஸ் போட்டி துவங்கியது. அதில் ஒரு கட்டமாக காலையில் 200 மீட்டர் போட்டி சுமார் 350 வண்டிகள் ஓட்டி முடிந்த நிலையில், மதியம் சுமார் 3 மணி அளவில் 300 மீட்டர் தூரம் வண்டி ஓட்டுவதற்கான காளைகளையும் வண்டிகளையும் எடுத்து போயிட்டுருக்காங்க. இந்த 300 மீட்டர் ஓடுற காளைகள்லாம் 200 மீட்டர் ஓடுற காளைகளோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், பல்லு போட்டிருக்கும். இந்த காளைகளில் பரிசு பெற்ற முதல் காளைக்கு ரூபாய் 50,000 பரிசு கிடைக்கும். இரண்டாவது பரிசாக ரூபாய் 20,000, மூன்றாவது பரிசாக ரூபாய் 10,000. 200 மீட்டர் மற்றும் 300 மீட்டருக்கு தனித்தனியாக கொடுப்பாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து ஓடின வண்டிகளில் 200 மீட்டர் பரிசு, 300 மீட்டர் பரிசு தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. சண்டைக்கு போகிற போர் வீரர்கள் வரிசை வரிசையாக அணி அணியாக திரண்டு போகிற மாதிரி காளை மாட்டு வண்டி ரேக்ளா போட்டி பந்தயத்திற்கு வண்டிகளையும் மாடுகளையும் வரிசை வரிசையாக பிடிச்சிட்டு போகிறாங்க. சுமார் 200 காளைகள் இதில் பங்கேற்குள்ளன. இதில் முதல் பரிசு பெறும் காளைக்கு புள்ளிகள் அடிப்படையில் பரிசு கிடைத்தாலும் எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ நேரத்தில் ஓடுதோ குறைந்தபட்ச நேரத்தின் அடிப்படையில் முதல் பரிசு வழங்கப்படும். இது தேர்வு செய்வதற்காக இங்கே ரேக்ளா கிளப் இருக்குது.
கிளப் வண்டி மூணு வண்டி பரிசுக்காக. போன ஆண்டு சில பரிசுகள் கொடுக்க முடியாமல் போய்விட்டது. அந்த பரிசுகள் வெயிட்டிங் உள்ளது. கண்டிப்பாக இந்த ஆண்டு வழங்குவோம். அந்த பரிசையும் சேர்த்து சிறந்த காளைகளுக்கான பரிசு போன ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதிக புள்ளிப்பட்டியலில்
கடையில்
நோயாளி. கண்டிப்பா.
செங்கட்டிபுதூர் சுரேஷ் மயிலை போன ஆண்டு சிறந்த காளைகளுக்கான முதல் பரிசை பெற்றது. இன்னும் பரிசை வழங்கவில்லை. 200இல் இரண்டாம் நிலையாக தேவநல்லூர் மயிலை, அது கூட ஓடிட்டு இருந்த வடத்துக்கால. மூன்றாம் நிலையாக பவித்த காரி போன ஆண்டுக்கான சிறந்த காளை பட்டியல் உள்ளது. 300இலே முதல் பரிசு பெற்ற காளை அந்தித்தொழு பிள்ளை. இரண்டாம் பரிசு பெற்ற காளை செம்மேட்காரி என்று நினைக்கிறேன். செம்மேட்காரி. மூன்றாம் பரிசு பெற்ற காளை முத்தநாயக்கன்பட்டி நடராஜன் பெற்ற மயிலை. அது செட்டிக்காவளையம் ராஜாகத்தில் வந்து பின்னர் எஸ்பி ராஜாகத்தில் வந்து பின்னர் அங்கிருந்து சூர்யாவிடம் சென்று இப்போது சிறவை தம்பி என்னிடம் உள்ள அந்த மயிலை சிறந்த காளை என தேர்வு செய்யப்பட்டது.
இரு ம் போகலாம்.
ஒரு சில காரணங்களால் போன ஆண்டுக்கான பரிசுகளை வழங்க முடியவில்லை.
அந்த பரிசுகள் தயார் நிலையில் உள்ளது. கண்டிப்பாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த ஆண்டு
அதனுடன் சேர்த்து அனைத்தும் வழங்கப்படும்.